அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறக்க இருக்கக்கூடிய 2025வது வருடத்தில் இந்த 4 ராசிக்காரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா கடவுளால் ஆசிர்வதிக்கப்பட்டவர்களாக திகழ போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு அனைத்து வித நன்மைகளும் கிடைக்க பெறப்போகிறதா, இவர்களை தேடி அனைத்து நன்மைகளும் அனுகூலங்களும் வரப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். சொல்ல போகணுன்னா அதிர்ஷ்டம் உங்களுடைய வீட்டு வாசல் என்று உங்களுடைய கதவு தட்ட போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பிறக்க இருக்கக்கூடிய 2025வது ஆண்டு இந்த 4 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்ட ஆண்டாக அமைய பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த 4 ராசிக்காரர்கள் யார் யார், இந்த 4 ராசிக்காரர்களில் உங்களுடைய ராசியும் இருக்கப்பெறுகிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோஸ்க்கு நாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025வது ஆண்டு இன்னும் சில வாரங்களில் பிறக்க போகிறது. இந்த புது வருடத்தில் சனி பகவான், வியாழன், செவ்வாய் போன்ற முக்கிய கிரகங்கள் பெயர்ச்சி அடைதுங்க. இந்த கிரகங்களினுடைய நிலைகள் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலையுமே புதிய மாற்றங்களை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லலாம். தொழில், காதல் உறவுகள் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை இவர்கள் சந்திப்பாங்க. 2025வது ஆண்டு கணிப்புகளின்படி சில ராசிகள் 2025 முக்கிய கிரக பெயர்ச்சிகளின் விளைவாக அசாதாரண அதிர்ஷ்டத்தையும் அனுபவிப்பாங்க. இந்த கிரக மாற்றங்கள் தனிப்பட்ட உறவு, நிதி ஆதாயம் மற்றும் தொழில் முன்னேற்றம் ஆகியவற்றில் தாக்கத்தை ஏற்படுத்தலாம். வரப்போகிற ஆண்டுல கடவுளால் ஆசிர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் யார் என்று இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். அதுல முதல்ல பார்க்க போற ராசி மேஷ ராசி அன்பர்கள். 2025வது ஆண்டுல மேஷ ராசிக்காரர்கள் தங்களுடைய தொழில அதிக நேரத்தை செலவிடுவாங்க. இந்த ஆண்டு அவர்களுக்கு அதிர்ஷ்டமான ஆண்டாகவே இருக்கப்பெறும். ஏன்னா அவர்களுடைய ராசியை ஆளும் கிரகமான செவ்வாய் அவர்களின் வாழ்க்கையை மாற்றக்கூடிய வகையில், அவர்களின் முக்கியமான லட்சியத்தை அடையக்கூடிய வகையில் ஆசிர்வதிக்க போகிறாங்க. இந்த ஆண்டு அவர்களினுடைய சுய மரியாதை உயர ஆரம்பிக்கும். மேலும் அவர்களின் தனிப்பட்ட தொடர்புகளும் வளர ஆரம்பிக்கும். மேஷராசிக்காரர்கள் புதிய காதல் உறவுல நுழைவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலம் அவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்பினை நல்கக்கூடிய வகையில் அமையக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த 2025வது ஆண்டு உங்களுடைய தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடையும், இரட்டிப்பு லாபத்தை நல்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பணியிடம், உத்தியோகம் உங்களுக்கு மிக மிக சாதகமாக அமைய பெறப்போகிறது. பணியிடத்தில் விரும்பிய இடமாற்றம், சலுகைகள் அனைத்துமே கிடைக்கப்பெறுவீங்க. மேல் அதிகாரிகள் பாராட்டுவாங்க. அதன் மூலமாக சில சலுகைகளும் கிடைக்கப்பெறுவீங்க. அதே போல சக பணியாளர்கள் ஒத்துழைப்புடன் நடந்தும் கொள்வாங்க.
மேலும் பார்த்தீங்க அப்படின்னா வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு அமையப்பெறுகிறது. மாணவர்களுக்கு இது ஒரு அற்புதமான ஆண்டாக அமையப்பெறும். விரும்பிய அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் பார்த்தோம் அப்படின்னா உடல் ரீதியாகவும் மிகவும் மேன்மை அடையுங்க. கடந்த காலத்தில் தொந்தரவு செய்த ஆரோக்கிய பிரச்சனைகள் அனைத்துமே ஒரு முடிவுக்கு வரும், மருந்துக்கு கட்டுப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் கிடையாது, இந்த காலத்தில் அதிர்ஷ்டத்தின் வாயிலாக உங்களுடைய பொருளாதார நிலைமை மேம்படும், சேமிப்பு அதிகரிக்கும், வங்கியில் உங்களுடைய சேமிப்பு கணிசமாக உயரவும் ஆரம்பிச்சிடும். சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை சற்று கூடுதலாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்து பார்க்க போகிற ராசி ரிஷபம். 2025வது ஆண்டில் தெய்வங்களின் ஆசையால ரிஷபராசிக்காரர்கள் நிதி ரீதியாக வளமான மற்றும் நிலையான ஆண்டை கண்டிப்பாக இக்காலகட்டத்தில் நீங்கள் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். அவர்களினுடைய நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் வியாழன், செவ்வாய் மற்றும் சனி பகவானால அனைத்துமே சுபமாக முடிய வாய்ப்புகள் அதிகளவில் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீண்ட கால முதலீடுகள் உங்களுக்கு லாபத்தை அளிக்கக்கூடிய வகையிலையும் எதிர்பாராத நிதி வெகுமதிகளை அனுபவிக்கக்கூடிய வகையிலையும் இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களினுடைய ஆளுமை மற்றும் தெய்வத்தின் ஆசி காரணமாக அவர்களினுடைய தனிப்பட்ட தொடர்புகளில் நல்லிணக்கம் உருவாகுங்க. அதே நேரத்தில் அவர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ளவும் முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். செவ்வாயின் ஆசிர்வாதத்தால் அவர்களினுடைய ஆசைகள் அனைத்துமே நிறைவேற காண்பீங்க அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளையும் யோகங்களையும் வாரி வழங்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. செவ்வாய், வியாழன் மற்றும் சனி பகவான் உங்களுக்கு அனைத்து விஷயத்திலையுமே சாதகமான அனுகூல பலன்களை கொடுக்க போகிறாங்க. கடவுளினுடைய பரிபூரண ஆசையாலும் அருளாலும் உங்களுக்கு இந்த காலம் சுபமாக அமையப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நிதி ரீதியாக மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்பினை நீங்கள் அடைய போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். 2025வது வருடம் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்க போகிறதுங்க. உங்களுடைய கனவுகள், ஆசைகள் அனைத்துமே படிப்படியாக நிறைவேறவும் காண்பீங்க. திருமண சுபகாரியம் இனிதே மங்களகரமாக நடந்து முடியும். அரசு வேலைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு அரசு தொடர்பான பணிகள் கிடைக்க அதிக அளவில் வாய்ப்புகளும் இருக்கு. வேலை தேடிக்கொண்டிருந்த இளைஞர்களுக்கும் நல்ல வேலை வாய்ப்பு அமையப்பெறுங்க. அடுத்து நாம பார்க்க போற ராசி சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 2025வது ஆண்டுல உங்களின் உள்ளார்ந்த வசீகரத்தின் காரணமாக அவர்களின் தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை லட்சியங்களில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. வியாழன் மற்றும் செவ்வாய் கிரகத்தின் ஆசிர்வாதத்தால் அவர்களுக்கு தலைமை பொறுப்புகள் தேடி வரவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அலுவலகத்தில் அவர்களின் திறமையும் செயல்திறனும் அனைவராலும் அங்கீகரிக்கப்படும். சிம்ம ராசிக்காரர்கள் இந்த 2025வது ஆண்டுல காதல் விவகாரங்களில் வெற்றி பெற அதிக அளவில் வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. மேலும் அர்த்தமுள்ள உறவுகள் மற்றும் புதிய கூட்டணிகளை உருவாக்க வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் உண்டாக பெறப்போகிறது. கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அந்யோன்யம் ஒற்றுமை அதிகரித்து காணப்படுங்க. மேலும் உத்தியோகம் ரீதியாகவும் பணியிடம் ரீதியாகவும் பல சாதகமான நிலைகள் உருவாகலாம். சக பணியாளர்கள் மிகவும் ஆதரவுடனும் ஒத்துழைப்புடனும் நடந்து கொள்வாங்க. குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் விலக ஆரம்பிச்சிடும். குடும்பத்தில் நிம்மதியும் சுபிக்ஷமும் அது மட்டும் இல்லாமல் உற்சாகம் மகிழ்ச்சி நிலைத்து நிற்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறைவில்லாத ஒரு ஆண்டாக 2025வது ஆண்டு விளங்க பெறப்போகிறது. உங்களின் உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு. அது மட்டும் இல்லாமல் நினைத்தது நினைத்தபடி நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் விளங்குங்க. மேலும் தொட்டது துலங்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. ஒரு சிலருக்கு வண்டி வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் சொத்து சுகம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் இந்த ஆண்டு திகழும் அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தத்தில் இது ஒரு அதிர்ஷ்டமான ஆண்டாக சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. அடுத்த ராசி தனுசு. 2025வது ஆண்டுல குரு பகவானின் ஆசீர்வாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உதவும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே உங்களின் சாகசம் மற்றும் நம்பிக்கைக்கு பெயர் பெற்றவர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். சுய முன்னேற்றம், மேம்பட்ட உறவுகளுக்கான வாய்ப்புகளுடன் இந்த ஆண்டு தொழில் மற்றும் தனிப்பட்ட நிறைவுக்கான நேரமாக காலமாக அமைய பெறப்போகிறது. குரு பகவானின் ஆசிர்வாதத்தால் தொழில் வளர்ச்சி அடையுங்க. அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகளவிலேயே இருக்கப்பெறுகிறது. வியாபாரத்தில் பெரும் முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். புதிய விஷயங்களை முயற்சி பண்ணுவீங்க. வாய்ப்புகளை உருவாக்கவும் வாய்ப்புகளை ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளவும் இது ஒரு அற்புதமான ஆண்டாகவே இருக்கும். பல வகைகளில் உங்களுக்கு நற்பலன்கள் அளிக்கக்கூடிய வகையில் இந்த ஆண்டு இருக்க பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாக பெறுங்க. அது மட்டும் இல்லாமல் விரும்பிய இடமாற்றம் சலுகைகள் ஒரு சிலருக்கு பணியிடத்தில் உத்தியோகத்தில் கிடைக்கப்பெறலாம். வெளியூர் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பும் அங்கு உங்களுக்கு விஐபிக்களினுடைய தொடர்புகளும் அதன் மூலமாக சாதகமான நிலைகளும் உருவாகும். நீங்கள் தொழில் வியாபாரம் பண்ணுறவங்க அப்படின்னா உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு ரெட்டிப்பு லாபம் கிடைக்க பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இந்த கிரகங்கள் வியாழன், செவ்வாய் மற்றும் சனி பகவானினுடைய அனுக்கிரகங்களாக உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை இந்த கிரகங்கள் உண்டு பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த வாழ்க்கையில பார்த்தீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் பார்த்துக்கும் பொழுது இந்த ஆண்டு பல வகைகளில் உங்களுக்கு அனுகூலங்களை ஏற்படுத்தும். இது நாள் வரைக்கும் எந்தெந்த விஷயத்துலலாம் நீங்கள் கஷ்டப்பட்டீங்களோ, எந்தெந்த விஷயத்துலலாம் நீங்கள் ஏமாற்றம் அடைந்தீர்களோ அது அனைத்திற்குமே ஈடுகட்டக்கூடிய வகையில் நற்பலன்களை இந்த கிரகங்கள் உங்களுக்கு இந்த 2025வது ஆண்டுல வாரி வழங்கக்கூடிய வகையில் அமையப்பெற போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும்.